அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹ். ஹுவல் ஹபீபுல்லதி துர்ஜா ஷஃபாஅத்துஹு லிகுல்லி ஹவுலின் மினல் அஹ்வாலி முக்தஹிமி. மௌலாய சல் அயசல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக ஹைரில் ஹல்கி குல்லிஹிமி.
நீங்களும் படிங்கம்மா.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம் ஈருலக தலைவர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தபா தாபியீன்கள் மீதும், இன்னும் இங்குள்ள நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்வர்க்கத்து சுந்தரிகள். இந்த ஸ்வர்க்கத்து சுந்தரிகள்ல இருந்து வீட்டு சுந்தரிகளாக நான் இருக்கக்கூடிய நாமும் அதுல இருந்து எப்படி படிப்பினைகளை தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ சொர்க்கத்து சுந்தரிகள்னாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் யாரை பத்தி சொல்ல போறேன் அப்படின்ட்டு. ஹூர்லின் பெண்கள் அவங்கள பத்தியும் அவங்க அவங்களோட வர்ணனைகள் பற்றியும் நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். ஹூர்லின் பெண்கள் இப்போ பொதுவா ஹூர்லின் பெண்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நார்மலான ஒரு மனுஷன், இப்ப நாமெல்லாம் இருக்கிறோம், ஒரு ஒரு ஆண் அப்படின்னாவும் ஒரு பெண்ணை வந்து எப்படி ஒரு விரும்பக்கூடியவனா இருப்பான் சொல்லுங்க. பொம்பளை பிள்ளைங்க தான் நீங்க சொல்லுங்க. சரி, பொம்பளை பிள்ளை நீங்க எப்படி ஆண்களை விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க? அதே கேள்விதான், அதை ஆப்போசிட்டா. சரி, நானே சொல்லிடுறேன். இப்ப நம்மளா இருந்தாலும் சரி அவங்களா இருந்தாலும் சரி,
எல்லாரும் வெக்கப்படுறாங்கம்மா, நீங்களும்
சரி நானே சொல்லிடுறேங்க சார். பொதுவா தைரியமா சொல்லணுமா? பொதுவா வந்து என்னோட கணவர் யா யாரையும் வந்து பார்க்க கூடாது, அதாவது நிமிர்ந்து பார்த்திருக்க கூடாது, அவங்க தூய்மையானவரா இருக்கணும், சுத்தமானவரா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஒரு பெண்களாகிய நாம நினைப்போம். அதே மாதிரி தான் ஆண்களாகிய அவங்களும் நம்மளை பத்தி என்னோட மனைவி வந்து ஒரு தலை குனிந்த பெண்ணாக, ஒரு ஒழுக்கமுள்ள பெண்ணாக இருக்கணும், அவங்க வந்து ஒரு இபாதத்தான ஒரு ஒழுக்கமுள்ள பெண்ணாக இருக்கணும்னு தான் ஒரு ஆணாகிய ஆணும் வந்து விரும்புவாங்க, இதை தான் விரும்புவாங்க. இதை அதாவது எதுக்கு இதை கேட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சா சாதாரண மனுஷன் நம்ம நம்மளே வந்து ஒரு ஒரு கணவன் இல்லை ஒரு மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ஹூர்லின் பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். ஃபர்ஸ்ட் பாருங்களேன், ஆஹ் ஹூர்லின் பெண்கள் ஃபர்ஸ்ட் எப்படி இருப்பாங்க, அவங்களோட அழகு எப்படி இருக்குங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க. அவங்களோட பாதம்ல இருந்து முழங்கால் வரையும் அவ்வளவு குங்குமத்தாலும், முழங்கால்ல இருந்து மார்பு வரையிலும் கஸ்தூரியாலும், மார்புல இருந்து கழுத்து வரையும் அம் அம்பாரினாலும், கழுத்திலிருந்து உச்சி வரை கற்பூரத்தினாலும் பிரத்யேகமாக படைக்கப்பட்டிருப்பார்கள். அதாவது ஹூர்லீன் அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து ஒரு அழகான கண்ணை கொண்ட, அதாவது கண்ணழகிகள் அப்படின்னு தான் அவங்கள வந்து சொல்றாங்க. அந்த ஹூர் அந்த ஹூர்லீன் பெண்கள் வந்து ஆஹ் வயதானவர்களாகவோ, அதாவது கிழவி அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, ஒரு சம வயதுடைய பெண்ணா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அவங்க வந்து தன்னோட கணவரை ஒரு தன்னோட கணவரை தான் அழகான ஆண் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மாதவிடாய் அப்படிங்கிற எதுவும் வராதான். அவங்க முகம் வந்து பிரகாசமான முகமா இருக்குமா, அவங்க கண்ணு அவ்வளவு அழகா இருக்குமா. அதையும் வந்து சூரா சூரா நபால எழுவத்தி சூரா நபா எழுவத்தி எட்டுல அல்லா தாலா குறிப்பிடுகிறான், கவாயிப அத்துராபா அப்படின்னு சொல்லி அல்லா தாலா சொல்றான். அப்போ கவாயிப நம்ம வந்து கவாயிபனா ஒரு அழகான கட் ஒரு ஒரு கரெக்டா பர்ஃபெக்ட் ஷேப்பா படைக்கப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ஆஹ் அவங்க வந்து ஒரு நிமிர்ந்த மார்புகளை கொண்ட பெண்மணியாகவும் ஒரு அழகான ஒரு சம வயதுள்ள ஒரு பெண்மணியாகவும் அமைக்கப்பட்டிருப்பாங்களாம். ஒரு பர்ஃபெக்டா இதான்ப்பா ஒரு பெண்ணுனா இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த உலகத்துல இருக்க பெண்களை பத்தி சொல்றோம். ஆனா இந்த பெண்கள் வந்து படைக்கப்பட்டவர்கள், யாராலும் பெற்றெடுக்கப்படவில்லை. ஒரு மனிதன் வந்து பெற்றெடுக்கப்பட்டவங்க கிடையாது, ஒரு அல்லாஹ் தாலாவோட ஒரு சிறந்த படைப்பா இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து தன்னோட கணவர் மீது மிக இரக்கமாக இருப்பாங்களாம். இவங்க எப்போ குமரி பெண்களா தான் இருப்பாங்க, சம வயது பெண்களா தான் இருப்பாங்கன்னு சொன்னா இவங்களோட உடல் தோல் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா முத்துக்கள் போன்று இருக்குமா. அதே மாதிரி பவளம் போன்றும் அவங்களோட அந்த மரகதத்தை போன்றும் அந்த அந்த மேனி வந்து சிவப்பாகவும் வெண்மையாகவும் இருக்குமா. அதாவது பல ஹூர்லின் பெண்கள் இருக்காங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வித அழகான படைப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களோட கால் பார்த்தோம்னா அந்த காலுக்குள்ள இருக்க சதை, அந்த சதைக்குள்ள இருக்க எலும்பு, எலும்புக்குள்ள இருக்க அந்த மஜ்ஜைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது வரைக்கும் அவ்வளவு ஒரு அழகா வெளிப்படையா தெரியுமா. அப்ப எந்த அதை நம்ம இப்ப சொல்றப்போ ஒரு மாதிரி தெரியலாம், ஆனா வந்து அதை யோசனை பண்ணி பாருங்களேன், உண்மையாவே யோசனைக்கும் அப்பாற்பட்ட பெண்களாதான் அந்த ஹூர்லின் பெண்கள் இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்போ உணர்ச்சியை படைச்சதும் கவர்ச்சியை படைச்சதுமே அல்லாஹ் தாலா தான். அவனே எவ்வளவு அழகா அந்த ஹூர்லின் பெண்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான் அல்லாஹ். அவங்க வந்து ஒரு அடுத்ததான் வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து ஒரு சுத்தமான தூய்மையான பெண்களாகவும் மனைவிமார்களாகவும் தான் இருப்பாங்க. அவங்கள வந்து ஒரு மனித இனமோ ஒரு ஜின்னினமோ தீண்டப்பட்டிருக்காது தீண்டப்பட்டிருக்காது அப்படிங்கிறாங்க. அவங்க எங்க தங்கியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா கூடாரங்கள்ல தங்கியிருப்பாங்களாம். அதாவது அந்த கட்டில் மேல் சாய்ந்த வண்ணமாக தங்கியிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்து அவங்க கணவனை அதிகமா நேசிக்க கூடியவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அவங்க வந்து இந்த பூமியை எட்டி பார்த்தா போதுமா, அவங்களோட முகம் வந்து ஒரு சந்திரன், அதாவது பதினான்காம் நாளோட அந்த சந்திரன் வந்து எப்படி பிரகாசமா இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை கொண்டவங்க. அவங்க பூமியை எட்டி பார்த்தாங்கன்னா இந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடையில இருக்க எல்லா இடமும் பிரகாசமா மின்னுமா. அப்ப எவ்வளவு அளவுக்கு அவங்க பிரகாசமா இருப்பாங்க பாத்துக்கோங்களேன். அதே மாதிரி அவங்க அவங்களோட அந்த நறுமணம் இந்த உலகத்தையே நறுமணமாக்கிடுமா. அவங்களோட அந்த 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 தலையில போற அந்த முக்காடு இந்த உலகத்திலையும் இந்த உலகத்துல இருக்கிறதை விட சிறந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இது வந்து புகாரி ஹதீஸ்ல வந்திருக்கு. அதே மாதிரி இவங்களோட உமிழ்நீர் இருக்கு பாத்தீங்களா, அவங்களோட எச்சில், எச்சினாவே நம்ம கேவலமா ஒரு பார்வையா தான் பார்ப்போம். அவங்களோட எச்சில் கூட எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னா அதை வந்து அவங்க உமிழ்ந்தாங்கன்னா கூட கடலோட நீர் கூட அமிர்தமா மாறிடும். அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு அற்புதமான படைப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இப்போ இவங்களோட படைப்பு, அதாவது இவங்களோட படைப்பு எவ்வாறு இருந்தது அப்படிங்கிறத பத்தி சொன்னேன். அவங்க தன்னோட கணவன்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத பத்தி உங்கள்ட்ட சொல்ல போறேன். அதாவது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கணவன் வந்து இவங்க இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொர்க்கம்னாவே அது எப்படி நினைச்சு கூட பார்க்க முடியாததா இருக்கும். அவங்க வந்து சொர்க்கத்துல இப்போ ஒரு அவங்களோட கணவன் இருக்கிறதுலே எல்லாருமே இப்ப தனித்தனி, இப்ப நம்ம என்னை விட நீ உயர்ந்தவன், உன்னை விட நான் உயர்ந்தவன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா சொர்க்கத்துல அப்படி கிடையாதான். எத்தனை படித்தர இருந்தாலும் என்ன மாதிரி யாருமே இல்லை அப்படிங்கிறத ஒரு மனநிலைமை தான் எல்லாரோட மனசுக்குள்ளேயும் சொர்க்கத்துல இருக்குமா. அப்போ அந்த சொர்க்கத்துல அந்த கணவன், அந்த ஹூர்லின் பெண்ணோட கணவன் வெளியே சென்றுட்டு அவங்க அந்த மனைவிக்கு வந்து பழங்கள், அப்புறம் தங்கம், வெள்ளி அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. காசு கொடுத்து வாங்கலாம் மாட்டாங்க. சொர்க்கத்துல நினைச்சாலே நமக்கு கிடைச்சிரும்ல. சோ அதை வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது
உங்க உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு தெரியுமா?
அல்ஹம்துலில்லாஹ் ஹஸ்ரத் நிறைய வாங்கிட்டு வந்து தருவாங்க ஹஸ்ரத்.
வாங்கிட்டு வரது சும்மா இருக்க முடியல.
அப்படிலாம் இல்லைங்க ஹஸ்ரத், ஃபோன் போட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிடுங்க ஹஸ்ரத்.
அந்த வந்துடும்.
ஆமா, அப்போ அவங்க வாங்கிட்டு வந்து அந்த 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 ஹூர்லின் பெண் கதவை திறக்கையிலே நீங்க போனதை விட, அதாவது அவங்க வெளியில கிளம்பி போனதை விட இப்ப நீங்க இன்னும் அழகா வந்து திரும்பி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்த கணவனை ஒரு அழ ஒரு ஒரு நல்ல முறையில உள் உள்ள வீட்டுக்குள்ள அழைத்து அவங்களுக்கு வந்து அந்த தண்ணி, அந்த குவளை சொல்லுவாங்களா, ஜக்குல தண்ணி, அந்த குவளை, அந்த கெண்டிலனா தண்ணி கொண்டு சுற்றி சுற்றி அவங்கள வருவாங்களாம். இப்போ இருக்க நம்மலாம் சாதாரண ஒரு கணவன் வந்து தண்ணி கொண்டுட்டு வாமானா ஏன் உட்காந்தானே இருக்கீங்க, போய் எடுத்துட்டு வர முடியாது அவங்களால அப்படின்னு சொல்லி நம்ம பல நேரங்கள்ல கேட்டும் இருப்போம். சில டைம்ல கொண்டு வந்து கொடுத்துருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க சுத்தி சுத்தி வருவாங்களா ஒரு தண்ணியை கொண்டுகிட்டே. டீ போட்டு தாமா கொடுக்க மாட்டாங்க. சுத்தி வந்தாலே கொடுக்க தானே வேணும், அவங்க வாங்கி குடிக்க தானே வேணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சுத்த ஒரு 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 சுத்தமான பெண்மணியாகவும் எந்த அளவுக்கு ஒரு கணவனை வந்து கவனிக்கக்கூடிய பெண்மணியாகவும் இருக்காங்கன்னு சொல்லி பாருங்களேன். மாஷா அல்லாஹ். ஸோ அவ அவங்க அதே மாதிரி அந்த பெண் அந்த பெண் எப்படி இருப்பாங்க, என்ன சொல்லிட்டு சுத்தி சுத்தி வருவாங்க, சுத்தி சுத்தி வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இப்போ இந்த பெண்மணிகள் வந்து அவங்களோட கணவனை மடியில படுக்க போட்டிருந்தாங்கன்னா, அதாவது இது ஹூர்லின் பெண்கள் மடியில படுக்க போட்டிருந்து அவங்கள மேல பார்த்தோம்னா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதே கணவனும் அதே மாதிரி நீங்களும் மிகவும் அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு அதுக்கு வந்து ஒரு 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 இதுவே சொல்லலாம். என்ன சொல்லலாம்னா ம் ஆஹ் இந்த மாதிரியான உரையாடல்கள் வந்து அவங்களுக்குள்ள நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது வந்து ஒரு ஆண் வந்து ஒரு ஒரு ஓடை ஓரமா நிக்கிறாங்க. அந்த ஓ ஓடை அந்த அந்த ஆண் வந்து சொர்க்கத்துல இருக்கிறான்னு ஹூர்லின் பெண் கிடைக்கப்பட்டான்னு அவங்க என்ன பண்ணாலும் ஓடை ஓரமா நிப்பாங்க. பின்னாடி அந்த ஹூர்லின் பெண்கள் வந்து வந்து பெண் வந்து தட்டுவாங்களாம். திரும்பி பார்க்கும்போது அந்த பெண்ணோட முகத்துல இந்த ஆணோட முகம் தெரியும். அந்த அளவுக்கு ஒளியா அவங்க இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. அப்ப அந்த ஆண் கேட்பாங்களா நீங்க யாருன்னு. அப்ப அந்த பெண் சொல்லுவாங்களா நான் தான் நான் தான் உங்களுக்காக படைக்கப்பட்ட ஹூர்லின் பெண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஆஹ் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆணுக்குமே ஹூர்லின் பெண்கள் கிடைக்கும். சரி, இப்ப ஹூர்லின் பெண் கிடைக்கும் கிடைக்கும்னு சொன்னோம். அவங்க எப்படி இருந்தா கிடைக்கும்? இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அதான் சொன்னேன், ஹூ இப்படிலாம் கிடைக்கும் அப்படி சொன்னல. அப்ப அந்த ஆண் எப்படி இருந்தா கிடைக்கும்?
ஒரு சாலிஹான ஆணாக.
ஆஹ் அவங்களோட அல்லாஹ் தாலாவோட ஏவலையும் அல்லாஹ் தாலா சொல்லப்பட்ட அந்த விலக்களையும் ஆஹ் கட்டு கட்டுப்பட்டு நடந்த இருந்தா அந்த ஆணுக்கு இந்த மாதிரி ஹூர்லின் பெண்கள் கிடைக்கும். அதுதான் அல்லாஹ் தாலா சொல்றான், ஜஸா அம் பிமா கானு யஅலமூன். ஆஹ் சூரா வாக்கியால இருபத்தி நாலாவது வசனமா இது வந்திருக்கு. இந்த உலகத்துல செஞ்ச நன்மைகளுக்கு கூலியா சொர்க்கவாசிகளுக்கு இந்த ஹூர்லின் பெண்கள் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஹூர்லின் பெண்கள் பத்தி நம்ம இப்ப பார்த்தோம். உங்களுக்கு தெரியும்ல அந்த ஜுலைபிப் அவங்களோட ஸ்டோரி தெரியும்ல? தெரியாதா? சொல்றேன். ஜுலைபிப் அவங்க யாருன்னு சொல்லி, இது ஒரு ஹதீஸ். ஜுலைபிப் அவங்க யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க வந்து ஒரு அகோரமான, அதாவது ஒரு அசிங்கமான ஒரு தோற்றத்துல இருக்கக்கூடிய ஒரு சஹாபி. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு இந்த உலகத்துல கல்யாணம், அதாவது அழகா இருந்தா பொண்ணு மாப்பிள்ளலாம் அமையும். அசிங்கமா இருக்கிறப்போ அவங்களுக்கு கல்யாணமே நடக்கல. அவங்களும் ஒரு வாலிப வயது ஆண், அவங்களுக்குள்ளேயும் ஆசைகள்லாம் இருக்கும்ல. அதை புரிஞ்சுக்கிட்ட ரசூல்லா எல்லாரும் அவங்க பேரை வச்சே கிண்டல் பண்ணுவாங்களாம். ஜுலைபிப் அவங்களோட பேரை வச்சே கிண்டல் பண்ணுவாங்களாம். அவங்களுக்கு கல்யாணம் ஆகாது, அசிங்கமா இருக்கனால எனக்கு பெண்கள் த பெண் அதாவது திருமணம் ஆகாது அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்களாம். ஆனா ரசூல்லா ரசூல் சல்லா அலிஸ்லாம் ஒரு தடவை அவங்கள பார்த்து சலாம் சொல்றப்போ ஜுலைபிபே நல்லா இருக்கீங்களான்னு கேட்டப்போ அல்ஹம்துலில்லாஹ் ரசூல்லா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்ப இந்த மாதிரி கல் திருமணம் முடிஞ்சான்னு கேட்கிறப்ப இல்லையா ரசூலுல்லாஹ், எனக்கு மறுமையில ஹூர்லின் பெண்களோட திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களாம். அதுக்கு ஜுலைபிபா அவங்க சொல்லுவாங்களாம், இல்லை ஜுலைப், அதுக்கு அதுக்கு ரசூல்லா சொல்லுவாங்களாம், இல்லை ஜுலைபிபே உங்களுக்கு இந்த உலகத்திலையும் வந்து பெண் கிடைக்கும், மறுமையிலும் உங்களுக்கு ஹூர்லின் பெண்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களாம். ஆஹ் அதே மாதிரி யா யார் யார் ரசூல்லா எனக்கு பொண்ணு தருவா, நான் தான் இந்த மாதிரி ஒரு விகாரமான தோற்றத்துல அசிங்கமா இருக்கிறேன்னு எனக்கு யார் தருவா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இல்லை ஜுலைபிபே அந்த வீட்டுல பெண் இருக்கு, நீங்க போய் கேளுங்க அப்படின்னு சொல்றப்போ அந்த மதினால அந்த வீட்டு கதவை தட்டி பெண் கேட்பாங்களாம். ஜுலைபிபா அவங்கள பார்த்தோன்னே, அந்த சஹாபியை பார்த்தோன்னே என்ன பண்ணிடுவாங்களாம், ஏன்னா அவங்களுக்கு பொண்ணெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்களாம். இவங்க கவலை தோர்ந்த முயத்தோட முகத்தோட ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவங்கள பார்க்க வருவாங்களாம். அப்ப ரசூல் சல்லா அலிஸ்லாம் நான் போய் உங்களுக்காக பெண் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜுலைபிப் ரலியல்லாஹு அவங்களுக்காக இவங்க போய் பெண் கேட்பாங்களாம். அப்ப அந்த பெண் வீட்டார் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவங்களுக்கு தான் என்னோட பெண்ணை தரப்போறேன்னு நினைச்சு உங்களுக்கு நான் உடனே ஓகே ரசூலில்லா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல இருக்கு. இல்ல எனக்கு இல்ல, ஜுலைபிப் அவங்களுக்கு தான் நான் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ வந்து இந்த மாதிரி அதாவது ஒரு விஷயத்த வேணான்னா என்ன சொல்லுவாங்க, என் வீட்டில் கேட்டு சொல்றேன், எங்க ஒய்ஃப்ட்ட அவங்கள்ட்டலாம் கலந்துட்டு சொல்றேன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி கேட்டுட்டு சொல்றேன்னு சொன்னா அவங்க அவங்கள்ட்ட கேட்குறப்ப அந்த பெண் சொல்லியிருக்காங்களா, ரசூல் சல்லா அலிஸ்லமே பெண் கேட்டு வந்திருக்காங்க, அப்ப நம்ம மறுக்கிறதா ஒத்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஜுலைபிப் அவங்கள வந்து க திருமணம் முடிக்க. அதுக்கப்புறம் திருமணம் நடந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு போர்ல ஜுலைபிப் அவங்க இறந்து போயிட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க. ஆஹ் எல்லாரும் வந்து ஷஹீத் ஆயிட்டா அந்த இடத்துல வந்து எல்லாரும் அவங்கவுங்க உறவுக்காரங்களை தானே தேடுவாங்க. அப்ப ஜுலைபிப் அவங்க அந்த ஜுலைபிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அன்ஹு அன்ஹு அவங்கள தேடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருத்தவங்களையா திருப்பி திருப்பி பாக்குறாங்க. அப்ப பக்கத்துல இருக்கவங்களா யாரு யார சொல்ல நீங்க தேடுறீங்க அப்படின்னு கேக்குறப்போ என்னோட ஜுலைபிபை தான் நான் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க. அப்போ அவங்க மேல பார்த்து சிரிப்பாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்து போன அந்த அந்த க அந்த மௌத்தை பார்த்துட்டு மேல பார்த்து சிரிக்கிறப்போ ஏன் யார சொல்ல சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, ஜுலைபிப் அவங்க வந்து ம அதாவது சொர்க்கத்துல ஹூர்லின் பெண்களோட சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்களாம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன எந்த ஒரு வார்த்தையும் பொய்யாகாது அப்படின்னு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நாம அந்த மறுமையில கிடைக்கக்கூடிய நம்ம கணவனுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஹூர்லின் பெண்கள் அப்ப எவ்வளவு ஒரு சுத்தமான படைப்பா இருக்கிறாங்க பாருங்களேன். ஆஹ் அதே மாதிரி இந்த உலகத்துல நம்ம நம்ம சம்டைம்ஸ் நிறைய தடவை சண்டை போட்டிருப்போம், கோவத்துல பேசியிருப்போம், எவ்வளவோ விஷயங்கள் கணவன் மனைவிக்குள்ள நடந்திருக்கும். அப்பெல்லாம் அந்த ஹூர்லின் பெண்கள் சொல்லுவாங்களாம், இவங்க உனக்கு டெம்பரவரியா கொடுத்தவங்க தான், உனக்கு பெர்மனன்ட் கிடையாது. ஸோ அந்த அந்த கொஞ்ச நாள் வச்சிருக்க அந்த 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 அவங்களையே வந்து ஏன் இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு அவங்க கலங்குவார்களாம். அப்ப எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கே இந்த உலகத்துல வரைக்கும் தான் கிடைக்கும் போல இருக்கு, மறுமையில ஆஹ் அவங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஹூரின் பெண்கள் எப் எப்படி அவங்களோட கணவனை வந்து மற்ற யாரையும் பார்க்காம தலை குனிஞ்சு அவங்க வந்து அவங்களோட பார்வைகளை தாழ்த்தி கொண்ட மாதிரி இந்த உலகத்துல இருக்க நம்மளும் வந்து நம்மளோட பார்வைகளை தாழ்த்தி கொண்டு வாழக்கூடிய பெண்ணாவும், அவங்க எப்படி அவங்களோட கணவனை வீட்டிற்குள்ள அழைக்கிறப்போ சந்தோஷமான முகத்தோட வரவேற்றாங்களோ அதே போன்று நாமும் அவங்கள வரவேற்கக்கூடிய பெண்களாகவும், நம்மளோட கணவனுக்கு பிடித்த மாதிரி நடக்கக்கூடிய பெண்களாகவும், அதே மாதிரி அவங்களும் நம்மளுக்கு பிடித்த மாதிரி நடக்கக்கூடிய ஆண்களாகவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். இதான் சொர்க்கத்து சுந்தரிகள்ட்ட இருந்து நம்ம இந்த உலகத்து சுந்தரிகள் கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினையா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹ்.